Hi, praise the Lord. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மனுஷனுக்கு ஏழு அறிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமாம், ஆனாலும் ஆவிக்குரிய அறிவு என்று ஒன்று உண்டு. அந்த ஆவிக்குரிய அறிவுனால நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பரிசுத்த ஆவியானவரை நாம் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால், ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த ஆவியானவரை அறிந்து கொள்ளுகிற அறிவு எதனால் வரும் அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எவ்வளோ நேசிக்கிறோமோ, முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சிந்தையோடு, முழு சரீரத்தோடு அவரை நாம் நேசிக்கும் பொழுது ஆவிக்குரிய கண்களை தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக நமக்கு திறந்து கொடுத்து ஆவியின் அறிவை நமக்கு திறந்து கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதவசனம் தெளிவாக சொல்லுது என்ன அப்படின்னு சொன்னால், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ எதன் மூலியமா அவங்க அறிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நிச்சயமா அந்த ஆவிக்குரிய அறிவுனால தான் அவங்க அறிந்திருக்க முடியும். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லி அவங்க அறிஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமா நிச்சயமா ஆவிக்குரிய அறிவு எல்லாருக்குமே தேவை. விசுவாசியா இருக்கிற எல்லாருக்குமே, ஊழியம் செய்கிற எல்லாருக்குமே ஆவிக்குரிய அறிவு நிச்சயமா தேவைப்படுகிறது. அது எப்படி அந்த ஆவிக்குரிய அறிவை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா, நிச்சயமா எல்லாருக்குமே தெரியும். இந்த வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு நாம விசுவாசித்து அன்பு செலுத்தும் போது அந்த ஆவிக்குரிய அறிவை தேவனாகிய கர்த்தர் நமக்கு திறந்து கொடுக்கிறவராக இருக்கிறாரு. ஒரு பட்டணத்துல, தேவனை அறியாத ஒரு பட்டணத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல தேவனை பற்றி, கிறிஸ்துவை பற்றி போதிக்கும் போது அநேகர் என்ன பண்ணாங்களாம், நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தேவனுடைய அன்புக்குள்ள வந்து விருத்தி அடைந்து அந்த போதகருக்கு செழிப்பு உண்டாச்சாம். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அதே பட்டணத்துல ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சபையை கட்டி எழுப்புனாங்களாம். அந்த சபையை கட்டி எழுப்புன பிறகு அந்த பட்டணத்துல என்ன ஆச்சாம், ஒரு பொறாமை அவங்களுக்குள்ள வந்துச்சாம். என்ன, இப்படிப்பட்ட எங்கேருந்தோ வந்து இந்த பட்டணத்துல ஒரு சபையை கட்டியிருக்கிறாங்களே, அதுவும் இவ்வளோ ஜனங்க போறாங்களே, இந்த கட்டிடத்தை நிச்சயமா நாம இடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், அந்த அந்த சபைக்கு தீயை வச்சுட்டாங்களாம். வந்து பார்க்கும்போது தீ வச்சுட்டு இருந்ததுனால அந்த பில்டிங்கெல்லாம் பாழாய் போய் அந்த பில்டிங்கெல்லாம் ஒரு இடிந்த நிலைமையில காணப்பட்டுச்சான். தீ பற்றி அது வெடிந்து அது இடிந்த நிலைமையில காணப்பட்டுச்சான். என்ன அப்படின்னு சொன்னால், நல்லா கவனிங்க, இவங்க அப்போ கூட சோர்ந்து போல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேலே அன்பு வச்சதுனால இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், அந்த அன்பின் நிமித்தமாக தேவனை ஆராதிக்கிறதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி தேவனாகிய கர்த்தர் அவர் நமக்கு எல்லாம் நன்மையாக தான் செய்வார். இது தேவன் செஞ்சிருக்க மாட்டார், இது கிறிஸ்து நமக்காக செஞ்சிருக்க மாட்டார், இந்த மனுஷர்கள் தான் நமக்காக செஞ்சாங்க. அதனால் சோர்ந்து போகாமல் அந்த பில்டிங்கெல்லாம் அவங்க அதை தரமட்டமாக்கிட்டு ஒரு ஒரு துணியால், ஒரு வெள்ளை துணியால் என்ன பண்ணாங்களாம், அவங்க அதை சபை மாதிரி பெருசாக கட்டி அதற்குள்ள தேவனாகிய கர்த்தரை ஆராதிச்சாங்களாம். நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துடைய அன்பில் இருந்த ஒவ்வொரு ஜனங்களும் தேவனை ஆராதித்து கொண்டிருந்தாங்க. அந்த பட்டணத்தில் ஒரு ஏர் பிளாஸ்ட் உண்டாயிருக்குது. ஏர் பிளாஸ்ட் உண்டானதுமே என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கிற பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் என்ன ஆயிருக்குதுன்னு சொன்னால் அப்படியே இடிஞ்சு விழுந்து உயிர் சேதங்களும் ஆயிருக்கிறது. இதுவும் தேவனுடைய செயலான்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு தெரியாது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதித்து கொண்டிருந்த அந்த இடம், அந்த சபை இருந்திருந்தா அந்த ஏர் பிளாஸ்டில் அந்த சபையும் இடிந்து அந்த ஜனங்களும் இயேசு கிறிஸ்துவை நேசித்த ஜனங்களும் மரித்திருப்பார்கள். ஆனால் அப்படி ஒன்று ஆகக்கூடாதபடிக்கு அங்கே தீ வச்சதுனால அதெல்லாம் தரமட்டமாக்கி ஒரு உடைய ஒரு துணியை போட்டு அவங்க ஆராதிச்சுன்னு இருந்த நேரத்தில் ஏர் பிளாஸ்ட் உண்டாகும் பொழுது என்ன ஆச்சுன்னு சொன்னால் அந்த பட்டணத்தில் அதிக சேதாரங்கள் உண்டாச்சு. ஆனால் தேவனை ஆராதித்து கொண்டிருந்த தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசித்து கொண்டிருந்த ஜனங்களுக்கோ அந்த துணியை போட்டு ஆராதிச்சதுனால அவங்களுக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லி இது உண்மையான ஒரு கதையாக இருக்கிறது. ஆகியால நல்லா கவனிங்க, ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதாவது வேதவசனம் ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் சொன்ன வண்ணமாக தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்குதுன்னு சொல்லி. ஆமாங்க, அந்த தீ வச்சதும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்துச்சு. இன்றைக்கும் நமக்கு ஒரு பெரிய தீயது நடக்குது, இது ரொம்ப என்னை வேதனைப்படுத்துது, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, ஆண்டவரை தானே நான் நேசிக்கிறேன், அவர்கிட்ட தானே நான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவை நேசித்தோம், எனக்கு இவ்வளோ ஒரு உபத்திரவமாக இவ்வளோ ஒரு கஷ்டமா அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சின்னு இருக்கலாம். நீங்கள் நிச்சயமாக முழு உள்ளத்தோடு ஆண்டவரை நேசித்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வேத வசனம் சொல்லுகிற வண்ணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். நிச்சயமாக இன்னைக்கு உங்களுக்கும் நன்மைக்கு ஏதுவாய் எல்லாம் நடக்கும். பொறுமையோடு இருங்க, காத்து நிறுங்க, எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். கெட்டது ஒன்று நடந்துச்சுன்னா அது கிறிஸ்துவால அல்ல. நல்லா கவனிங்க, எல்லாம் பொறாமையின் நிமித்தமாக தான் அந்த சபைக்கு தீ வைக்கப்பட்டது. ஆகையால் உங்களுக்கும் கெட்டது ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னால் அதில் பொறுமையோடு இருங்க, காத்து நிறுங்க, தேவனாகிய கர்த்தரை நேசித்து கொண்டிருங்க. நிச்சயமாய் நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.